நமஸ்காரம். வருமுன் காப்பது நல்லதே. அதுவும் முக்கியமாய் வியாதிகள், நோய், பிரிவென்டிவ் மெடிசன்னு சொல்லுகிறார்கள். ஆனால் அது தடுப்பூசி மட்டும்னு நினைத்து கொண்டிருக்கிறோம். ஒரு நோய் வருவதை தடுப்பது தடுப்பூசி, அந்த மருந்து. ஆனால் எல்லா நோய்களுக்கும் தடுப்பூசி கிடையாதே. ஒரு சிலவற்றுக்கு உண்டு. மேலும் எத்தனை தடுப்பூசி போட்டுக் கொண்டிருக்க முடியும்? இதுவே ஒரு சிலர் ஆண்டுதோறும் போடுகிறார்கள். ஆண்டுதோறும் புதியதாக கண்டுபிடிக்கவும் படுகிறது. ஆனால் இது எல்லாமே ஒரு சில நோய்களுக்குத்தான். இன்னும் பலவிதமான முக்கியமான நோய்களுக்கே தடுப்பூசி கிடையாது. ஆனாலும் அப்ப அவற்றுக்கு பிரிவென்ஷனே கிடையாதா? வருமுன் காப்போம் என்னாகும்? அவற்றுக்கும் உண்டு. ஆனால் அது ஊசியாக இருக்காது, அநேகமாக வாழ்க்கை முறையாக இருக்கும். முக்கியமாய் உணவு முறையாக இருக்கும். அதை பற்றி டாக்டர் படிப்பு, அதில் பெரிய பட்டங்கள், அதில் ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர், அவருக்கும் கூட்டம் இருக்கும் அப்படின்னு ரொம்ப பார்ப்பதில்லை. ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்னு இருந்தாலும் அதற்கு ஒருவர் வருவார். இருதய நோய்க்கு ஒருத்தர், லிவருக்கு ஒருத்தர், கிட்னிக்கு ஒருத்தர், ஆர்த்தோ ஒருத்தர் அப்படின்னு அவரவர் வருவார்கள். அது அதற்கு ஸ்பெஷாலிட்டி இருக்கும். அதே போல எப்படி உணவு பழக்கம் இருக்க வேண்டும், உடற்பயிற்சி எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு பெரிய படிப்பு இருந்து அதற்குன்னு ஒரு வார்டு இருக்க தேவையில்லை, அதற்கு பெட்டு தேவையில்லை. ஏன்னால் வருவதே அவருடைய ஆலோசனையை பெற்று பெட்டில் படுக்காமல் இருப்பதற்கு தான். அதனால் இந்த மருத்துவர் முக்கியமாய் ஆலோசனை வழங்குபவராக இருக்க வேண்டும். அப்படி இருக்கிறாரான்னு பார்த்தால் வெகு குறைவு. அப்படி இருந்தால் ஒருவேளை கூட்டை கூட்டம் வராதோ? அதனால் அப்படி ஒரு படிப்பு பெருசாக உருவாகவில்லையா?
தடுப்பூசி அவ்வளவு பெரியதாக உருவாகி இருக்கிறதே என்றால் மருத்துவம் என்பது மருந்தோடு சம்பந்தப்பட்டதாகவே ஆகிவிட்டது. அது உணவோடு, பிரிவென்ஷனோடு, உடற்பயிற்சியோடு, நல்ல பழக்கங்களோடு வாழ்வதை பொறுத்து இதெல்லாமும் ஆரோக்கியத்தோட தொடர்பு கொண்டவைதானே. அப்படி என்றால் அதற்கும் முக்கியத்துவம் கொடுத்து சிறப்பான படிப்புகள் இருக்க வேண்டும். இன்னென்னத்தை சாப்பிடலாம், இன்னென்னது கூடாது, இவ்வளவு நேரத்துக்கு தூங்க வேண்டும், வேண்டாம், இன்னென்னதை போன்ற சின்ன சின்ன நோய்கள் தினப்படியில் வீட்டில் வருமானால் அதற்கெல்லாம் இப்ப எப்படி மருந்து சாப்பிட வேண்டாம், இதெல்லாம் எடுத்து சொன்னால் ஓரளவு பாதுகாக்க முடியும். மருந்து வேண்டுமென்றால் தான் வைத்தியரிடத்தில் போவது, அப்படி மட்டும் இருக்கக்கூடாதே. வைத்தியரும் பார்த்துவிட்டு இது மருந்து தேவையில்லை, நீங்கள் உங்கள் வாழ்க்கை முறையும் உணவையும் மாற்றிக் கொள்ளுங்கள் போதும் அப்படின்னு சொல்ல வேண்டும். சொன்னால் நாமும் அதை ஏற்றுக்கொண்டு நம்பி நடக்க வேண்டும். அதனால் வைத்தியர் என்னும் போது மருந்து கொடுக்க வேண்டும், புரிகிறது, மருத்துவர். ஆனால் மருந்து கொடுப்பவர்கள் மட்டும்தான் மருத்துவராக இருக்க வேண்டும். அது கன்சல்டிங்னு போனாலே மருந்துதான் என்பது இல்லாமல் வாழ்க்கை முறையும் சொல்லிக் கொடுப்பார். அதற்கும் படிப்பு இருக்கிறது, அதற்கும் பேஷண்ட்ஸ் வருவார்கள். நான் பேஷண்ட்னு சொல்லவில்லை, ஏன்னால் நோய்வாய்ப்படாதவர் தானே அவர்கள், ஆரோக்கியமானவர்களே வருவார்கள். வர வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அதற்கு எவ்வளவு வரவேற்பு இருக்கும் என்பது கேள்விக்குறிதான். ஏனெனில் நாம் எதற்குமே வந்த பிற்பாடுதான் ஓடுகிறோமே தவிர வருமுன் காக்க முற்படுவதில்லை. அதுவும் இப்போது பல நோய்கள் இன்னும் சீக்கிரமே வயது குறைவாக இருக்கும்போதே வந்து விடுகிறது. ஆகவே இதை பற்றி நாமே கொஞ்சம் சிந்தித்து நம் வீட்டில் உள்ள இளைஞர்களிடத்திலும் பேசி ஏன் அதை தெரிந்து கொள்ளக்கூடாது? எல்லாவற்றுக்கும் மருந்து தானா? மருத்துவர் என்பவர் பிரிவென்ஷனுக்கும் சொல்லிக் கொடுக்கலாமே. அது எதில் வேண்டுமானாலும் இருக்கட்டும், அல்லோபதியோ ஆயுர்வேதமோ ஹோமியோபதியோ எதில் வேண்டுமானாலும் இருக்கட்டும். அப்படி சொல்லுபவராகவும் மருத்துவர் இருக்க வேண்டும். பிரிவென்ஷனுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதை பற்றி சிந்தித்தால்தான் போகிற காலத்தில் இன்னும் வியாதிகள் எல்லாம் வளரப்போகின்றன, நிறைய ஆகப் போகின்றன. அதை நினைவில் கொண்டு செயல்படுவோம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.